ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான நம்ம எதிர்பார்த்த வீடியோ வந்தாச்சு. அதாவது இந்த வாரம் பணப்பெட்டி, அடுத்த வாரம் டைட்டில். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை யார் அடிக்க போகிறாங்க, யார் எடுத்துகிட்டு போக போகிறாங்க, யார் தட்டிட்டு போக போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த பணப்பெட்டியை கண்டிப்பாக வந்து இவங்க தான் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு இந்த bigboss சீசன் 7ல் ஸ்டார்டிங்கில் வந்து 1 லட்ச ரூபா வச்சுருக்காங்க. ஸோ அந்த பக்கம் நம்ம மாயா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன நீங்கள் எடுக்கலையா அப்படின்ட்டு நம்ம தினேஷை கேட்கும்போது அவர் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு சைபர் வரட்டும், அதாவது 10 லட்சமாக வரட்டும் நான் யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து குரல் கொடுக்குறாப்புல. அந்த 10 லட்சம் தான் மாயாவும் அங்கே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 10 லட்சம் வந்தால் நான் எடுத்துருவேன் அப்படின்னு. ஸோ பயங்கரமான ஒரு கடுமையான போட்டி இருக்க போது நம்ம நினச்சி பார்க்காத முறையில் சப்போஸ் பணம் வந்துச்சுன்னா மாயா கூட வந்துட்டு நானே எவிக்ட் ஆகிக்கிறேன் அப்படின்னு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் விசித்ராக்கும் அந்த நினைப்புகள் நேற்றுலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சொன்னாங்க. அவங்களுமே வந்துட்டு Poornima கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சுது. ஏன்னா அர்ச்சனாக்கு தான் டைட்டில் அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த டோமெக்ஸ் அந்த ஷூட்டர்ஸ் அந்த ஒரு டாஸ்க் ஒன்று நடந்துச்சு. அதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா அர்ச்சனா இருந்த டீம் தான் வந்து வின் பண்ணுச்சு. ஸோ அதுலேயே வந்துட்டு Poornima முடிவு பண்ணிட்டாங்க. அந்த ஒரு விளையாட்டுக்கே அவங்களுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, ஆன்லைன் கேமை விளையாண்டு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி கேட்டு தெரிஞ்சதுனால விசித்ராவும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்களை அங்கே போட்டு உடச்சதுனால கண்டிப்பாக Poornima எடுக்கிறதுக்கு எக்கச்சக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் அவங்க எடுக்க போகிறேன்னு சொல்லவே இல்லை. ஆனால் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இந்த அல்டிமேட் சீசனில் ஸ்ருதி கம்முன்னு இருந்தாங்க. டப்புன்னு வந்துட்டு ஜூலிக்கு டப்பு கொடுக்குற மாதிரி வந்துட்டு ஒரு போட்டியை வச்சு அந்த ஸ்ருதியை எடுத்துகிட்டு போனாங்க 12 லட்சத்தை. அந்த மாதிரி இங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பணப்பெட்டி கண்டிப்பாக 10 லட்சத்தை தாண்டும் போது பயங்கரமான ஒரு போட்டி நடக்குன்றதில் மாற்றுக்கருத்து கிடையாது. அதில் மாயா, Poornima, மணி, தினேஷ் இவங்க 4 பேருமே மோதுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தோணுது. இதில் இந்த பணப்பெட்டி தினேஷ்க்கு போனால் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். இல்லை மணிக்கு போகணும், மற்றபடி யாருக்குமே போகக்கூடாதுன்றது இன்னொரு கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பணப்பெட்டியை யார் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, யார் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.